வணக்கம். இந்த போர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடி, ஆயிரத்தி முந்நூறு அடி மாட்டிக்கிறாங்க.
கீழே இறங்கி வாயா நீ அதவே நேரம்.
இதில் ஆயிரத்தி இரநூறு அடி பைப் மேலே வந்துருச்சு. ஐநூறு அடி கேபிள் மேலே வந்துருச்சு.
சுத்தமாக வந்து அந்த பில்லுலையோ மண்ணுலையோ போட்டு
இன்னும் மிச்சம் ஏழ்நூறு அடி கேபிள் வரவன்ட்டு கொக்கி விட்டு இந்த கேபிள் எடுக்கிறதுக்கு எடுக்கிறேன்.
மெதுவா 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 இன்னும் கொஞ்சம்.
கேபிள் வந்துருச்சு.
ஏ போதும், ஒரே நிமிஷம்.
இந்த பைப்பு இதை கடைசியில் கட்டான பைப்பு இது. அதை பிடிச்சி மேலே கொண்டாந்துட்டோம். இன்னும் பத்து பைப் இருக்குது. கடைசியில் மோட்ரு மேலே வந்துருச்சு.
இல்லைங்க, பம்பு அதிகமாக போகணும்.
நல்லா ஆளுகளும் சேர்த்து எடுக்கணும்.
தூக்கணும் கொஞ்சம்.
ஆயிரத்தி முந்நூறு அடி குழிங்க.
நன்றி, வணக்கம்.